பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் எந்த சமயம்னாலும் சரி யுத்தம் நடக்கப் போகிறது, ஒரு போர்க்களமாக போகிறது அப்படிங்கிற இந்தியா பாகிஸ்தான் மட்டும் இல்லைங்க, உலக நாடுகளே உற்று பார்த்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா இந்தியா இதுவரைக்கும் வந்து எந்த நாட்டுடையும் போர் தொடுக்கவே கிடையாது. ஆனால் முதல் முறையாக பகிரங்கமாக போர் தொடுக்க தயாராக இருக்கிறது அப்படிங்கிற விஷயம். ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு போகிற சிந்து நதியை வந்து நாங்கள் தடுத்து விட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு பாகிஸ்தானை கோபம் கொள்ள செய்தது அப்படின்னு சொல்லலாம். இதனால பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவுக்குள்ள வரும் பிரம்மபுத்திரா நதியை வந்து தடுக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. சரி, பிரம்மபுத்திரா நதி எங்கிருந்து வருகிறது அப்படின்னா சீனாவிலிருந்து வருது. சீனாவிலிருந்து வர அந்த பிரம்மபுத்திரா நதியை தடுக்க வேண்டும். நீ வந்து இந்தியா வந்து எனக்கு வர சிந்து நதியை தடுத்தல, அப்போ சீனாவிலிருந்து வர பிரம்மபுத்திரா நதியை தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்குது. யாருக்கு? சீனாவுக்கு. சீனாவும் பாகிஸ்தானும் நட்பு நாடு தான். இன்னைக்கு நேரத்தில் இல்லைங்க, பல வருடமாக. ஏன்னா அடிமையாக இருக்கிறது அவங்களுக்கு கைவந்த கலை. ஏன்னா பாகிஸ்தான் வந்து சீனாவுக்கு அடிமையாக கிடக்கு. ஏதோ ஒரு படத்தில் கொடை பிடிச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி பின்னாடி அந்த மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க, எனக்கு எப்படியாச்சும் பிரம்மபுத்திரா நதியை தடுத்து நிறுத்துங்கள், இந்தியாவுக்கு ஒரு சொட்டு தண்ணி போகக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் இந்த விஷயத்தை வந்து சீனா ஏற்றுக்கொள்ளுமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தான் அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியல. ஏன்னா சீனா வந்து நம்மளுக்கு நட்பாக இருக்குது, நட்பாக இருக்குன்னா நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு. ஆனால் சீனா வந்து பாகிஸ்தானை வந்து ஒரு சப்பானி மாதிரி பயன்படுத்திக்கிறதுக்கு அப்படிங்கிற விஷயம் தெரியல. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கிற பிரச்சனை வேற. ஏன்னா இங்கே பிரச்சனை அப்படின்னா தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், இவங்களால தான் இந்தியாவுக்கு பிரச்சனையே. பயங்கரவாதிகளை இந்தியாவுக்குள்ள ஊடுருவ செய்து கலகங்களை உருவாக்கி பல பிரச்சனைகள் பண்ணுது. அதைத்தான் இன்ன வரைக்கும் இந்தியா வந்து தடுப்பதற்காக போராடி கொண்டிருக்கான்னு சொல்லலாம். அதே இது சீனாவுக்கும் நம்மளுக்கும் பிரச்சனை அப்படின்னா இந்தியா எந்த விதமான பயங்கரவாதிகளையும் சீனாவுக்கு அனுப்பலை, எந்த விதமான தீவிரவாதியும் உள்ள அனுப்பலை. போய் வந்து சீனாவில் போய் கலகம் பண்ணுங்க, அது செய்யுங்க, ஏதோ பிரச்சனை பண்ணுங்க, சீனாவுக்குள்ள ஒரு விஷயத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பவே கிடையாது. அப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கிற பிரச்சனை வேற, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இருக்கிற பிரச்சனை வேற. சீனாவுக்கும் இந்தியாவுக்கு இருக்கிற பிரச்சனை வந்து எல்லை பிரச்சனை, எல்லைக்கோடு பிரச்சனை. அதனால என்னன்னாக்க இதை வந்து சுமூகமாக பேசி தீர்த்து கொள்ளலாம், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் பாகிஸ்தான் என்ன பண்ணுதுன்னா அங்கே இருக்கிற பயங்கரவாதிகளை ஃபுல்லாக இந்தியாவுக்குள்ள அனுப்புது. இந்தியா வந்து எந்த பயங்கரவாதின்னு சொல்லி உருவாக்கி பாகிஸ்தானுக்குள்ளே அனுப்புறது இல்லை. ஆனால் செய்வது எல்லாமே பாகிஸ்தான். ஆனால் இன்னைக்கு போய் சீனாவிட்ட உதவி கேட்குது. கண்டிப்பாக வந்து சீனா உதவி செய்யாது அப்படிங்கிற விஷயம் இந்த முட்டாள் பாகிஸ்தான்காரங்களுக்கு தெரியல. ஏதோ நம்ம அடிமையாக இருக்கோம் அப்படிங்கிறதுனால நம்ம கேட்டதெல்லாம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறாங்க.
அதே சமயம் இன்னைக்கு வந்து பாகிஸ்தானுக்கு சிந்து நதி நிறுத்தியிருக்கான் ஒரு சின்ன பிரச்சனையால். இது ஒரு முன் உதாரணமோடு எடுத்துக்கலாம். நாளைக்கு சீனாவுக்கு கூட ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வச்சுங்க, அவங்க இதே மாதிரி பிரம்மபுத்திரா நதியை வந்து தடுத்து நிறுத்துவதற்கான வழிகள் இருக்குது. சரி, தடுத்து நிறுத்தினால் நாளைக்கு இந்தியாவுக்கும் நீர் வரத்து குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது அடுத்த விஷயம். அந்த அளவு வந்து சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லா பிரச்சனை வரும், எல்லா பிரச்சனை வந்து மேக்சிமம் வந்து பேசியே தீர்த்துருவாங்க. அது அடுத்த விஷயம். ஆனால் இன்னைக்கு தான் நினச்சதை நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக சீனாவுடைய காலை போய் பிடிச்சிக்கிட்டு இருக்கு. காலை பிடிச்சாலும் சீனா என்ன பண்ணும்னா பாகிஸ்தானை எட்டி உதைக்கும். எட்டி உதைக்கும்னா அன்பால் எப்படியாச்சும் உதைப்பாங்க. ஆக மொத்தம் பிரம்மபுத்திரா நதியை வந்து தடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் பாகிஸ்தான் போய் கெஞ்சிருவது மட்டும் நிறுத்துவதும் கிடையாது.